அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ரிஷபராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். வருகின்ற டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வரை ஒரு 41 நாட்களுக்கு தனுசு ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய சேனலில் வாக்கிய பஞ்சாங்கப்படி 2024 வருட ஆங்கில புத்தாண்டு பலன்கள் பதிவிட்டுள்ளோம். 27 நட்சத்திர அன்பர்களுக்கும் சனி பெயர்ச்சி பலன்கள் பதிவிட்டுள்ளோம். தேவைப்படுவோர் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. செவ்வாய் பகவான் கடந்த 45 நாட்களாக விருச்சிக ராசியில் ஆட்சி பலம் பெற்று மேற்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஜனவரி மாதம் 16ஆம் தேதி வரை ஒரு பக்கம் மழை, கனமழை பொழிந்து விவசாய பயிர்கள் சேதம், மக்கள் அவஸ்தைக்குள்ளானார்கள். ஒரு பக்கம் மழை இல்லாமல் காய்ந்து கொண்டிருக்கிறது, பயிர் நாசமாகி கொண்டிருக்கிறது. செவ்வாய் சனி பார்வை என்றாலே, செவ்வாய் சனி கூட்டணி என்றாலே மக்கள் ஏதோ ஒரு விஷயங்களில் அவஸ்தைப்பட வேண்டும். விபத்து, கண்டம், அடிதடி சண்டை, கலவரம், இந்த மாதிரி செவ்வாய் சனி பார்வை செய்தாலே ஏதோ ஒரு விஷயத்தில் அரசாங்கமே கூட அஞ்சி நடுங்கக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். கடந்த 45 நாட்களாக செவ்வாய் பகவான் காலபுருஷனுக்கு 8ஆம் இடமான அஷ்டமத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் பொழுது அதிக மழை பொழிந்து சில இடங்களில் அவஸ்தைப்பட்டது. தனுசு ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது செவ்வாய் குரு பரிவர்த்தனை யோகம். ரிஷப ராசிக்கு 7ஆம் வீட்டின் அதிபதி, விரயத்திற்கும் 7ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர் 8ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். குரு பகவான் 12ஆம் வீட்டிலே அமர்ந்து குரு பகவானுடைய 9ஆம் பார்வையால் செவ்வாய் பகவானை பரிசுகிறார். செவ்வாய் குரு பரிவர்த்தனை யோகம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு களத்திரக்காரகன் 8இலே மறையும் பொழுது, அதாவது குடும்பத்தை விட்டு பிரிந்து உள்ளூர் வெளியூர்லேயும் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை வரும். கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத மனஸ்தாபங்கள், ஒருவருக்கொருவர் பேசாமல் இருந்த சூழ்நிலைகள் மாறும்.
எட்டாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது வாதம், பித்தம், எரிச்சல் ஊட்டும். ஏதோ ஒரு வகையில் ஆத்திரப்படுவீங்க, அவசரப்படுவீங்க, டென்ஷன் ஆவீங்க. குடும்பத்திலோ சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவரிடமோ உங்களுடைய கோபத்தை காமிப்பீர்கள். காலபுருஷனுக்கு 9ஆம் வீட்டில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்தாலும் ரிஷபராசிக்கு 8ஆம் இடம் உங்களுக்கு பாக்கியம்தான் 8ஆம் இடமாக வருகிறது. செவ்வாய் பகவான் முதல் 20 நாட்கள் சூரியனுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். 2 நெருப்பு கிரகங்கள் அஷ்டமத்திலே சஞ்சாரம் செய்யும் பொழுது 4 கால் பிரயாணிகளிடம் சற்று கவனம். மாடாக இருந்தாலும் சரி, ஆடாக இருந்தாலும் சரி, நாயாக இருந்தாலும் சரி, 4 கால் பிரயாணிகளிடம் ரிஷபராசி அன்பர்கள் எதிர்வரக்கூடிய 41 நாட்கள் கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது முன்னெச்சரிக்கையாக செல்ல வேண்டும். குறுக்கு ஏதாச்சும் நாய்க்கு வந்து ஒளிஞ்சினா விபத்து அடிபடும், கை காலில் இரத்த காயங்களை ஏற்படுத்திவிடும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது முன்னெச்சரிக்கையாக பொறுமையாக செல்லுங்க. வேகமாக போனீங்கன்னா நாய், எருமை, ஆடு, மாடு இப்படி ஏதாச்சும் குறுக்க வந்து ஒளிஞ்சினா உங்களுக்கு தான் நஷ்டம். செவ்வாய் பகவான் அஷ்டமத்தில் அமர்ந்து 3 பார்வைகளால் 3 வீடுகளை பார்வை செய்வார். லாபஸ்தானத்தையும் 2ஆம் வீட்டையும் 3ஆம் வீட்டையும் பரி செய்வார். செவ்வாய் பகவானுடைய 8ஆம் பார்வை 3ஆம் வீட்டின் மேல் விழும் பொழுது தைரியமாக, வீரியமாக, சுறுசுறுப்பாக, திறமையாக எடுத்த காரியத்தை செய்து முடிப்பீர்கள். இளைய உடன்பிறப்புகளுடைய ஆதரவு வரும். 3ஆம் வீட்டை செவ்வாய் பகவான் பரி செய்யும் பொழுது ரிஷபராசி அன்பர்கள் உங்களுடைய வேகம் கூடும், தன்னம்பிக்கை கூடும், சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். நன்றாக உழைத்தாலும் அதற்குண்டான வருமானங்கள் சம்பாதித்து விடுவீர்கள். செவ்வாய் பகவானுடைய நேர் 7ஆம் பார்வை குடும்பஸ்தானமான 2ஆம் வீட்டிற்கு மேல் விழுகிறது. பேச்சால் சிறு குறு வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்கள் பேச்சால் வியாபாரத்தை பெருக்கிக் கொள்ளலாம். பேச்சால் கஸ்டமரை ஈர்க்கலாம். வருமானம் கை கொடுக்கும். 2ஆம் வீட்டை செவ்வாய் பகவான் பரி செய்யும் பொழுது பேச்சு உங்களுக்கு அடுத்த 41 நாட்கள் கை கொடுக்கும். அதுக்குன்ட்டு குடும்ப நபர்களிடம் கத்தாதீங்க, கோவப்படாதீங்க, அதட்டாதீர்கள். குடும்ப நபர்களிடம் கொஞ்சம் தன்மையாக, கனிவாக, பணிவாக பேசுவதும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்லது. செவ்வாய் பகவானுடைய 4ஆம் பார்வை லாபஸ்தானம் 11ஆம் வீட்டின் மேல் விழுகிறது. அங்கே ராகு அமர்ந்திருக்கிறார். ரிஷபராசி குடும்ப இல்லத்தரசிகள் எப்போதுமே அப்படி தான் இருக்குது அப்படின்ட்டு கொஞ்சம் டென்ஷனாகவே கோபமாகவே இருக்கக்கூடிய நிலை வரும். எப்போதுமே எனக்கு மட்டும் வேலை உழைய மாட்டேங்குது, நிம்மதி வரமாட்டேங்குது, குடும்பத் தலைவிகள் மனம் நோகிற மாதிரி இருக்கும். லாபஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பரி செய்யும் பொழுது விவசாயத்தில் பயிர் நன்றாக வரும், வெள்ளாமை நன்றாக கை கொடுக்கும்.
மூத்த உடன்பிறப்புகளால் ஆதாயம் உண்டு. ராகு திசை நடக்கக்கூடியவர்கள், திருமண வயதில் உள்ளவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் ராகு திசை நடக்குதுன்னா ஜாதகத்தை நன்றாக பார்த்து பொருத்தம் பார்த்து அதன் பிறகு ஓகே சரிங்க சமாதானம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ராகுவை செவ்வாய் பகவான் பாரி செய்யும் பொழுது சில குழப்பங்களை ஏற்படுத்தி விடுவார், மாய வலையில் சிக்க வைத்து விடுவார். ரிஷபராசி அன்பர்கள், ராகு திசை நடக்கக்கூடியவர்கள், திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்க்கும்போது ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். 11ஆம் வீட்டை செவ்வாய் பகவான் பாரி செய்யும் பொழுது அஷ்டமத்திலே செவ்வாய் மறைந்தாலும் குடும்பத்தை விட்டு வெளியூர் வெளியிடம் சென்றாலும் அடுத்த 41 நாட்கள் பணம் லாபம் சம்பாதித்து விடலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் ரிஷபராசி அன்பர்களுக்கு கோச்சார கிரக நிலைகள் காட்டுகிறது. விரயத்திலே குருபகவான் அமர்ந்திருக்கிறார். இன்னொரு 4 மாத காலம் குருபகவான் விரயத்தில் அமர்ந்து சுப விரய செலவுகளை செய்ய வைக்கப் போகிறார். நல்ல வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம், பழைய வீட்டை சீரமைக்கலாம், அல்லது புது வீடுக்கு நல்ல வீடாக இடம் பெயரலாம். இப்படி வந்து எண்ணற்ற சுப நிகழ்வுகள், சுப விரய செலவுகள் தன்னுடைய தேவைக்காக ரிஷபராசி அன்பர்கள் செய்து கொள்ளலாம். அதற்குண்டான வாய்ப்புகளை கோச்சார கிரகங்கள் காட்டுகிறது. தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டிலே சனி பகவான் டிசம்பர் 20ஆம் தேதி முதல் சஞ்சாரம் செய்கிறார். நீங்களே உங்கள் தொழிலுக்கு முதலாளியாகி விடலாம். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். செவ்வாய் சனி பார்வையிலிருந்து விடுபட்டவுடன் ரிஷபராசி என்பவர்களுக்கு தொழில் வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள், கண் திருஷ்டி, பொறாமை, கெட்ட சக்திகள் உங்களை விட்டு அகல்கிறது. தொழில் வேலை வாய்ப்புகள் ரிஷபராசி என்பவர்களுக்கு இனிமேல் சிறப்பு தான். அஷ்டமத்திலே செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன் இப்படி வந்து 4 கிரகங்கள் மறையும் பொழுது ரிஷபராசி அன்பர்கள் படித்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து படிக்க வேண்டும். பயம், பதற்றம், தேவையில்லாத கோபதாபங்களை ஏற்படுத்தும். கொஞ்சம் கனிவாக, பணிவாக, பொறுமையாக இருப்பது நல்லது. எதிர்பாலினத்தவரிடம் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா 7ஆம் வீட்டிலும் 8ஆம் வீட்டிலும் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ரிஷபராசி அன்பர்கள் எதிர்பாலினத்தவரிடம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அஷ்டமத்திலே செவ்வாய் இன்னொரு 41 நாட்கள் சஞ்சாரம் செய்யும் பொழுது ரிஷபராசி அன்பர்களுக்கு பயம் போயிடும். கடனை குறைப்பதற்கான வழியை பார்க்கலாம். அசிங்கம், அகுமானம், விரயச் செலவு, தண்டச் செலவுகள் பெரும்பாலும் ரிஷபராசி அன்பர்களுக்கு குறையும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.